Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த ப்ளூ சட்டை மாறன் கூட தமிழ் படங்களை மட்டுமே காரி துப்புறதை விட்டுட்டு அடுத்த மாநில படம், அடுத்த மொழி படம், அந்நிய தேசத்து படம் அப்படிங்கிற மாதிரி பார்வை அப்படி விரித்து வைக்கிறார்கள். அதே போல் நாமளும் ஒரு ட்ரேடராக, ஒரு இன்வெஸ்டராக நம்மளுடைய பார்வையை நாட்டுக்கு வெளியேயும் பார்க்க வேண்டிய சூழல், அந்த மாதிரி மார்க்கெட் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது எப்போவுமே வந்து நம்ம ரெண்டு விஷயம் தான் பார்ப்போம். ஒன்று வந்து ஃபெட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபெட்டை பார்த்துட்டு நம்ம இங்கே நம்மளோட ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு தான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா வந்து Bank of Japan and Bank of England, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு காலத்தை பார்த்துட்டு இருந்த ச சரித்திரமே கிடையாது. இதெல்லாம் பார்க்கவே மாட்டோம். நம்ம இந்தியாவில் என்ன இருக்குது, எஃப்ஐ என்ன பண்ணுறாங்க அதான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் மார்க்கெட்டில் எதையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஸோ இந்த Bank of England, Bank of Japan இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து மாற்றாமல், குறைக்காமல், ஏற்றாமல் அப்படியே வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கான மீட்டிங்கும் நடைபெறும். அப்படி இருக்கும்போது இந்த பேங்க் ஆஃப் ஜப்பானும் பேங்க் ஆஃப் இங்கிலாண்டும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா அது எந்த விதமான பாதிப்பை நம் உள்நாட்டில் நம்மளுடைய மார்க்கெட்டில் ஏற்படுத்தும், அப்படி ஏற்படுத்துச்சுன்னா எந்தெந்த செக்டரில் பாதகங்கள் சாதகங்கள் வருங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்குற வகையில் ஒரு காலத்தில் ஓகோன்னு போய் பல பேரை காலி பண்ண அந்த கேரி ட்ரேடு அப்படிங்கிற அம்சம் மறுபடியும் வரும் நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கும் வரும். அது என்ன அப்படின்னா, ஜப்பானில் என் அப்படிங்கிற அவங்களுடைய நாணயத்தில் கடன் வாங்கிட்டு இந்த நம்ம மாதிரி ரூபி அல்ல டாலரில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து என்னோட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, வட்டி, அது ஐ மீன் செய்து வட்டி மட்டும், எண் கிடையாது, வட்டி மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே வந்து வட்டி அதிகமாக இருக்குது. இதுதான் நம்ம பேங்க்கில் பண்ணுறாங்க. ஆர்பிஐயில் போய் குறைந்த வட்டி கடன் வாங்கிட்டு நம்மள மாதிரி ஏழை பாழைகளுக்கு அதிக வட்டி கடன் கொடுப்பாங்க. ஸோ அப்படி அதே ஸ்டைலில் தான் வந்து இந்த கேரி ட்ரேடுங்கிற இந்த சிஸ்டம் இருக்குது. அப்போ வந்து என் அந்த நாணயத்தில் குறைந்த வட்டி கடன் வாங்கிட்டு இங்கே வந்து நம்மளுடைய மார்க்கெட்டில் எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடிய அவங்களும் அந்த பிஎஃப்ஐன்னு சொல்ல இவங்களும் அந்த டெபாசிட் பார்ட்டிசிபேட் அவங்க, ஸோ அவங்களும் வந்து இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து பணத்தை பம்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு லேசாக இருக்குது. ஸோ லேசாக இருந்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்த சுச்சுவேஷன் நமக்கு வந்து பாசிட்டிவாக டேர்ன் ஆகும். அந்த எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடியவங்க மறுபடியும் மெல்லியதாக ஒரு பையராக மாறி தொடர்ந்து செல்லராக இருக்காங்கல்ல, அவங்க மெல்லிய ஒரு பையராக மெல்லிய லெவலில் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து அவங்களுடைய ரேட் அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா அது என்ன ஆகும்னா மற்ற நாடுகளும் அதை பின்பற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் உலக அளவில் இருக்குது. அப்போ உலக அளவில் என்ன ஆகுன்னு பார்த்தா அந்த global liquidity will ease. So அந்த பணப்புழக்கம் உலக அளவில் இருக்கும். பணப்புழக்கம் உலக அளவில் இருந்தால் எல்லா நாட்டு சந்தைகளும் எல்லா நாட்டு மார்க்கெட்டும் கொஞ்சம் ஒரு ஆசை, ஒரு பெருமூச்சு விட்ற மாதிரி ஆசுவாசப்படுத்திக்கிற மாதிரி ஒரு சின்ன கேப் கிடைக்கும். ஸோ அந்த கேப்பில் வந்து நம்மளுடைய நிஃப்டி கொஞ்சம் மேலே போகும், நம்மளுடைய பேங்க் நிஃப்டி கொஞ்சம் மேலே போகும் அப்படிங்கிறத நம்ம ஒரு வைல்டு மேன் தாட்டாக எடுத்துக்கலாம். அப்போ எந்த செக்டார் வந்து நெகட்டிவாக போகும், எந்த செக்டார் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஜப்பான் நாட்டோட தொடர்புடையக்கூடிய நேரடியாக தொடர்புடையக்கூடிய ஏற்றுமதி பண்ணக்கூடிய நம்ம நாட்டு நிறுவனங்களின் பங்குகள் பாதிக்கப்படலாம். ஏன்னா திடீர்னு வந்து அவங்க வந்து ஜப்பானில் வந்து என்னோட ரேட் ஏறிட்டு போகுது அப்படின்னா இவங்க வந்து மாட்டிக்குவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா பர்டிகுலர் என்ன இருக்குன்னு பார்த்தா ஐடி செக்டாரு, ஸோ அதுக்கப்புறம் ஃபார்மா செக்டார், அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் செக்டார், இந்த மூணு செக்டார் வந்து ப்ரிடாமினண்ட்டாக பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த செக்டாரில் வந்து தே மே கோ நெகட்டிவ் அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சிக்னல் தான். இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து கிளைமேட் ஸ்டடி தான், ஃபைனல் சுச்சுவேஷன் கிடையாது, கிளைமேட் ஸ்டடி தான். அப்போ இந்த மூணு செக்டாருமே வந்து நெகட்டிவாக போகும். இந்த மூணு செக்டாரில் உள்ள ஸ்டாக்ஸை வந்து நம்ம மார்க்கெட்டில் நம்மள மாதிரி ட்ரேடர்கள் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கணும், ஷார்ட் செல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை புரிதல். அப்போ எந்த செக்டாரில் வந்து பாசிட்டிவாக போகும் அப்படின்னு பார்த்தா bank as well as N B F C. So bank N B F C ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேங்க் வந்து பெஸ்ட்டாக என்பிஎஃப்சி பெஸ்ட்டான்னு பார்த்தா ஸோ நேஷ்னலைஸ்டு பேங்க்லாம் வந்து எப்போவுமே ஸ்லகிஷாக போகும். ஆனால் அந்த நேஷ்னலைஸ்டு பேங்க்கை பற்றி பேசும்போது நான் ஒரு பேங்க்கை பற்றி கொஞ்சம் கடுமையாக கூட சொல்லியிருப்பேன். அந்த பேங்க் வந்து Canara bank. So Canara bank வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஹைலேருந்து கீழே இறங்கி இறங்கி போய் வந்து எயிட்டி ருபீஸ் கிட்ட வந்து எயிட்டி அரௌண்ட் எயிட்டி ருபீஸ் கிட்ட வந்துட்டு திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகி இப்போ நூற்றி பதினேழு அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் வாட்ச் ட்ராக் அதை அந்த அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், அது போயிட்டுருக்கு அப்படியே. அப்போ நேஷ்னலைஸ்டு பேங்க்குன்னு பார்க்கும்போது அடுத்து வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நல்லா போகுமா அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் பேங்க் இந்தியாவெலாம் வந்து மாதத்தில் ஒரு நாள் வந்து பெரிய அளவில் வந்து அப்படி ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்குமே தவிர மற்றபடி வந்து சைட்வேஸ் தான் போயிட்டுருக்கும். அண்ட் அதர் பேங்க்ஸ்ன்னு பார்க்கும்போது Punjab national P N B Punjab National Bank, Bank Baroda இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அளவில் போகுமான்னு பார்த்தா எப்போயாவது தான் போகுமே தவிர மற்ற நேரங்களில் சைட்வேஸாக போகும். சின்ன சின்ன மைனர் லெவல் ப்ராஃபிட் தான் கொடுக்கும். தென் என்பிஎஃப்சின்னு பார்த்தோம்னா ஸ்டாக்ஸ் பங்குகள் வந்து மார்க்கெட்டில் அப்படி குவிஞ்சு கிடக்கு. ஸோ பர்டிகுலர்லி வந்து பஜாஜுக்கு பஜாஜ் டியோ, அந்த பஜாஜ் ஃபினான்ஸு, பஜாஜ் ஃபின்சர்வ், அது ரெண்டும் மார்க்கெட் லீடர் தான் அடித்து கிளப்பிட்டுருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் நான் பார்க்கும்போது இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து நல்ல ட்ரேடிங் வாய்ப்பையும் கொடுத்துட்ருக்கு, மேலே போகிறதுக்கான வாய்ப்பையும் காமிச்சிட்ருக்கு. அண்ட் அந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், ஸோ இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து ஸ்லோ குரோத் தான் கொடுக்குது. எதிர்காலத்தில் இது பெருசாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் மற்ற என்பிஎஃப்சின்னு பார்க்கும்போது மணப்புரம் ஃபைனான்ஸு பேஸ்ட் அந்த நியூஸ் ஒரு ஷார்ட் வீடியோ நான் சொல்லியிருந்தேன். அந்த பெயின் கேபிட்டல் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து வேகமாக போயிடுச்சு, ரொம்ப ஆல் டைம் ஹை போயிடுச்சு. அண்ட் முத்தூட் ஃபைனான்ஸ் அதுவுமே வந்து நல்ல லெவலில் போயிட்டுருக்கு. And other finance, Remainder finance, L and T ஃபைனான்ஸ்லாம் வந்து பேசிவ். அப்போ இந்த Bank of Japan and Bank of England இதை இதை இதோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படியே இருக்குது அப்படின்றத வச்சுக்கிட்டு இந்த bank as well as N B F stock வந்து நல்லா பாதி நல்லா இருக்கே, பாதிக்கப்படாமல் இருக்கே, இல்லை லாங் போயிடலாமான்னு கேட்டால் உடனே இதில் லாங் போயிட முடியாது. இதில் வந்து கால் ஆப்ஷன் எடுத்துடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு உடனே உள்ளே போயிட முடியாது. இந்த ரெண்டு செக்டாரையும் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி பார்த்துட்டு ஃபர்தராக இந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்க, மற்ற நாட்டில் வந்து ரேட் ரேட்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு உள்நாட்டில் உங்களோட பிஸ்னஸ் எப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த ரெண்டு செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை நம்ம தொட முடியும். ஆனால் வந்து இந்த ரெண்டு செக்டாருமே வந்து பியூர் பாசிட்டிவ்ங்கிற என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இப்போ இந்த வீடியோவில் சொன்ன எந்த ஸ்டாக்குமே நான் ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. இது எதுவுமே இந்த பரிந்துரை கிடையாது. These are not at all my recommendations. இந்த ஸ்டாக்ஸ் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் நான் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. அப்போ என்னத்துக்கு வரீங்க, என்னத்துக்கு பேசுகிறீங்க அப்படின்னா இது எல்லாமே என் பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே நான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இந்த செக்டாரில் நீங்கள் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.